நான் பாராட்டுகிறேன். எங்கேயோ அமர்ந்திருக்கின்ற ராஜீவ்காந்தி காங்கிரசினுடைய தலைவர் நீங்கள் ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்தார். இந்த நாட்டினுடைய பிரதமர் அந்த இறந்தவர்களுக்கு ஒரு இழப்பீடாக அவர் ரெண்டு ரெண்டு லட்சத்து ரூபாயை கொடுத்தார். பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ். நல்லா கவனிங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ அண்ணன் திருமாவளவன் ஒன்று ரெண்டு மூணாச்சு. கமலஹாசன் போனார், நேரடியாக போய் ஒவ்வொரு லட்சம் ரூபாயை போய் கொடுத்துட்டு வந்தார். ஒரு நாலு கட்சி ஆச்சு. இப்போ எல்லாரும் கொடுத்துட்டாங்க. போனவங்கெல்லாம் தன்னுடைய சொந்த கட்சிக்காரர்கள் இறந்து போனார்கள் என்ற சோகத்தில் மூழ்கிய விஜய் அவர்கள் இருபது லட்சம் ரூபாயை தூக்கி கொடுத்துட்டார். அறி அறிவிச்சிருக்கார், கொடுக்க போறாரு. கொடுக்காத ஒரே ஒரு அயோக்கிய திருடன் மொல்ல மாதிரி நாட்டை ஏமாத்தி அரசியல் பண்ணிட்டு அம்மா பணத்தையும் தலைவர் பணத்தையும் எங்க பணத்தையும் வச்சுக்கிட்டு கொடுக்காத ஒரே ஆள் பழனிசாமி. பணத்தை வச்சு பாலிடிக்ஸ் பண்றதை விட இதை விட கேவலமான பாலிடிக்ஸ் இருக்காது. நல்ல கேள்வியை கேட்டீங்க. அண்ணா திமுகவிலிருந்து பத்து பைசா கூட இதுவரை இந்த பழனிசாமி கூட ரொம்ப சாப்பாட்டு கஷ்டப்படுறானுங்க பாருங்க. பக்கத்தில் இருக்க சகாக்கள், முன்னாள் அமைச்சர்கள்லாம், இங்கே கூட ஒரு அமைச்சர் பெரிய ஹோட்டலில் கட்டியிருக்காரு முன்னாள் அமைச்சர். எல்லாம் சாப்பாட்டு கஷ்டங்க, பணம் இல்லை. அவ்வளவு கோடியை வச்சுக்கிட்டு மனசு வராத அயோக்கியங்க அவரு. ஞாபகம் வச்சுக்கணும். கேட்ட கேள்விக்கு நன்றி. இது கொடுக்காதது பழனிசாமி ஒருவர் தான். அவருக்கு மனசு வராது, கொள்ளையடிக்க தான் தெரியும். அவர் கொடைவள்ளலாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா போல அட்சய பாத்திரமாக மாற மாட்டார்.